அவரு டைலாக்கை படிக்க மாட்டார், ஸ்கிரிப்ட் வாங்குவாங்க, படுறா அப்படின்னு அசிஸ்டன்ட் டைரக்டர் படிக்க சொல்லுவாங்க.
ம், ம். ஓ! கே கேட்டுட்டு நடிக்க ஓகே.
ஆ அதை அப்படியே மனசுல பதிய வச்சிருவார். ஸோ இதெல்லாம் எனக்கு பாக்கியம் தானே, புண்ணியம் பாக்கியம் எல்லாமே நடிகர் தலைவர் கிரேட் இல்லையா?
பாக்கியம்.
அப்படிப்பட்டவர்கிட்ட நான் வந்து ம் வெரி குட் அப்படின்னாரு வச்சிருக்காங்க.
<laughs>
அதுல வந்து நான் பார்த்திருக்கேன், நடிகர் திலகம் யாரோ கூட்டம் இருந்தா நிச்சயமா நல்லா நடிப்பார். இப்ப ரஜினி சாருக்கு இந்த ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ம், ம், ம்.
அந்த சமயம் கூப்பிட்டேன், என்னடா ஊருக்கு வரணும்னு இப்படி பண்ணிட்டியா?
ஓ! சரி. <laughs>
படப்பிடிப்புனா ஸ்டுடியோ தளத்துல தான் இருக்கணும். அது வெட்ட வெளியுமா வந்த உடனே இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அதாவது ஒரு பிரதர் சொல்லுவாங்க, இவன் சரியாயிட்டா பியூட்டி பார்லர் நாரி போச்சு இந்த மாதிரி.
அந்த
நீ சினிமா போற சினிமா ஸ்கூலுக்கு கூட போக மாட்டேன், சினிமால அவளுக்கு ஜாலியாச்சு.
<laughs> அது ஒரு எக்ஸைட்மென்ட் தானே மேம்.
அவ தூங்குறாள, தூங்கிட்டு சினிமாக்கு நாம நாம போயிட்டு வந்தோம். ஆஹ் நான் எங்க தூங்கல, எந்திரிச்சு அந்த மாதிரி
<laughs> இப்போ இருநூறு நாள், முந்நூறு நாளா ஓடிருக்கு. பட் இப்பலாம் ரெண்டு வாரம் தாண்டுனாவே வந்து இது ஒரு <chuckles> மூணா மூணாவது நாளே வந்து வெற்றி விழா கொண்டாடுறாங்க மேம்.
ஓடுவேன். ஏப்பா ஒரு வாரம் வந்து நீங்க வந்து வெற்றி விழான்னு ஒரு நாள்லயே சொல்லிடுறேன். இன்னைக்கு எங்க போயிடுச்சு மொழி? இப்ப நாம இந்த மாதிரி இன்டர்வியூல பண்ணும்போது தான் தமிழ் மொழி பேசுறோம், இல்லைன்னா what's the meaning this I don't know அப்படிங்கிறாங்க.
அது இப்போ ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு மேம், இங்கிலீஷ்ல பேசுறது.
ஆ தமிழ்ல வந்து
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நடிகை rajini nivetha இருக்காங்க. அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். மேம் வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
சிவாஜி சாரோட நீங்க நடிச்சிருக்கீங்க. ஏன்னா ரெண்டு பேருமே லெஜெண்ட்ஸு.
அவரு அதான் சொன்னேன், லெசன்ஸ் மட்டும் இல்ல, திலகங்கள் ரெண்டு திலகங்களோட நான் நடிச்சிருக்கிறது இது மிகப்பெரிய புண்ணியம் இல்லையா?
அது பெருமையான விஷயம் தானே மேம்.
இது வரைக்கும் மக்கள் திலகம் நான் நடிச்சிருச்சு ஒரு படம் தான். பட் நடிகர் திலகத்தோட வந்து சின்ன வயசுலேயே தவ புதல்வன் பண்ணியிருக்கேன்.
ம், ம்.
அப்புறம் இமைகள், எனக்காகவே சாங் எல்லாம் பாடுவார். சாங் எல்லாம் நல்ல சாங்குமா. நான் கல்யாணமான இது கல்யாண சீன்ல வந்து அவங்க ஜெயமாலினி மேம், அப்புறம் சரிதாம்மா எல்லாருமே டான்ஸு, மனோராட்சி எல்லாருமே பண்ணுவாங்க.
ம், ம்.
அப்போ அந்த ஒரு சாங்கு. அதுக்கப்புறம் நீதிபதி, வெள்ளை ரோஜா, இதெல்லாம் பண்ணிருக்கேன் காம்பினேஷன்ல. ஸோ இதெல்லாம் எனக்கு பாக்கியம் தானே, புண்ணியம் பாக்கியம் எல்லாமே நடிகர் திலகம் கிரேட் இல்லையா?
பாக்கியம்.
அப்படிப்பட்டவர்கிட்ட நான் வந்து ம் வெரி குட் அப்படின்னாரு.
<laughs>
அந்த இமைகள் செய்தப்போ மாமா வந்து இந்த மாதிரி எங்க பாட்டி வந்து கல்யாணம் பண்ண சொல்றாங்க எனக்கு அப்படின்னு சொன்னேன்னா, ம் ம் என்னடா நீ என்னடா சொன்ன, நான் இப்போ இந்த சின்ன ரியாக்ஷன்லாம் பண்ண பாருங்க, வெரி குட் அப்படின்னாரு.
ம். ஓ!
நான் பக்கத்துலேயே போய் உட்காந்துருவேன். என்ன சொல் உட்காரக்கூடாது நான் உட்காந்து, ஏய் என்னடா உட்கார் உட்கார் அப்படின்னு அந்த அளவுக்கு ரொம்ப லுங்கிலாம் கட்டிட்டு வருவாங்க.
<laughs> <laughs>
அவரே தான் நல்லா இதெல்லாம் வச்சு கர்ச்சிப்லாம் போட்டு மேக்கப் அவங்களே பண்ணுவாங்க.
ம்.
பண்ணும்போது ஓப்பனாகவே உட்காந்துப்பாரு, நல்லா பேசுவார். அதாவது அந்த ஒரு இதெல்லாம் கிடையாதுமா, அவ்வளோ எல்லாம் ஓப்பனாகவே இது பண்ணுவாங்க. அதான் சொன்னேன், இந்த மாதிரி லெஜண்டோட அவர்லாம் ஒரு ஹிஸ்ட்ரி, அவர்லாம் ஒரு டைரக்டர், என்ன சொல்றது, அவருடைய இதை பார்த்து நீங்க எல்லாமே செய்வாங்க. ஒரு இந்த மாதிரி நடிக்கணுமா அவருடைய காட்சி பார்த்து பண்ணணும், அப்படிப்பட்ட ஒரு இல்லையா. அதெல்லாம் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்காக எங்க அம்மா அப்பாவுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க செஞ்ச பாக்கியம் தானே, அப்பா அம்மா செஞ்ச பாக்கியம் குழந்தைங்களுக்கு பாங்கல்ல.
ம், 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 ம். <laughs>
அப்ப அந்த பாக்கியம் எனக்கு வந்ததுனால நிச்சயமா நன்றி சொல்லணும் இறைவனுக்கு. அதனால அவரு கூட நடிச்சு நாலஞ்சு படம் பண்ணேன். எப்பவுமே அது சொன்னாரு, கல்யாண நாள் அது சொல்றேன், வெள்ளைராஜா ஷூட்டிங்ல நாங்க ஊட்டிக்கு போயிருக்கோம்.
ம்.
மாமாக்கு அன்னைக்கு நான் அவரே மா அவரே மாமான்னு தான் சொல்லுவேன், அத்தை மாமான்னு சொல்லுவேன். மேரேஜ் நாள் ஆஹ் லஞ்சுலாம் இருக்குமா, பிரியாணிலாம் பேசுறாரு, தெலுங்குல பேசுறாரு.
Okay, okay. ஆ.
அதான் தமிழ் தெரியல, அவர் தெலுங்குல பேசுறாரு இல்லை மாமான்னு சொல்லிட்டு அப்புறம் தட்டு நிறைய அவருக்கு தேவையானதெல்லாம் கொண்டு போய் நான் எங்கள் அப்பா எங்கள் அம்மா அக்கா எல்லாம் கொண்டு போய் கொடுத்தோம்.
Okay, okay. ஆ.
இன்னும் ஒரு மாலை வாங்கியிருக்கேன். ஆமா நீங்க அத்தைக்கு போடுங்க, அத்தை உங்களுக்கு போடுவாங்க. எல்லாமே இதாயிடுச்சு.
அ, அ, ஆ. ஓகே.
ஊட்டிலேயும் ஒரு மாலை தான் கிடைச்சது. அப்புறம் ஸ்வீட்டு, மஞ்சள் கிழங்கு அது இதெல்லாம் வாங்கி கொடுத்தோம். அப்புறம் தட்டுல வாங்கிக்கிட்டு அத்தைக்கு போட்டாங்க, கமலா அம்மாவுக்கு போட்டாங்க, அப்புறம் அத்தை மாமாவுக்கு போட்டாங்க. எல்லாமே இது பண்ணோம். ஃபோட்டோலாம் எடுத்தாங்க.
ம், ம்.
ஏய் எடுத்துட்டு ரஜினிகிட்ட கொடுத்துரு அப்படின்ட்டு அந்த ஃபோட்டோவை அதை வாங்கி வச்சிருக்கேன் நான் அழகா.
<laughs>
அப்புறம் வந்து ஃபோட்டோ அத்தை மாமா உட்காந்துருப்பாங்க, நாங்கள் மூணு பின்னாடி இருப்போம். அதெல்லாம் ஏன் சொல்றேன்னா அந்த அளவுக்கு அவங்களோட அந்த அவ்வளோ சோஷியலாக இருப்பார். ஒரு ஒரு இது ஒரு கர்வம் இதெல்லாமே கிடையாது, அந்த பத்தா கிடையாது.
ஆ, ஒரு பெரிய நடிகர் அப்படின்ற இது இருக்காது.
ரெண்டா நிறைய பேர் ஷூட்டிங் பார்த்தாங்கன்னா அவர் ரொம்ப சந்தோஷமாயிடும், இன்னும் நடிப்பார்.
நல்லா ஓகே.
ஆஹ் இன்னும் பிரிஸ்கா ரொம்ப அழகா நகைச்சுவையாவே பேசுவார்.
ஓகே.
இப்போ சில பேர் ஷூட்டிங் பார்த்தா ஒரு மாதிரி வரும், அவங்கெல்லாம் அனுப்புங்க அப்படிலாம் கூட சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
சில பேர் நர்வ்ஸ் ஆயிடும். பட் அவருக்கு ஷூட்டிங் யார் பார்க்க வந்தாலும் அவருக்கு பிடிக்கும் நல்லா.
ஓகே.
ஏன்னா அவங்க நாடகத்தோட நடிச்சவங்க, ஆடியன்ஸ் வச்சுதானே அவங்க நடிச்சிருக்காங்க. அதுல வந்து நான் பார்த்திருக்கேன், நடிகர் யாரோ கூட்டம் இருந்தா நிச்சயமா நல்லா நடிப்பார். ஏன்னா அவரோட தான் நம்ம நடிக்கிறோம், அதனால ரொம்ப இதா இருக்கும். அவ்வளோ பெட்டு. இப்போ மாமா வந்து இது பண்ணாங்க, நடிகர் திலகம் மூலமா நாங்கள் ஆர்டிஸ்ட்லாம் கலந்துட்டு ஒரு டொனேட்டாக நாங்கள் பண்ணோம்.
ம், ம்.
ஒரு ஊருக்கு போனோம். அப்போ மாமா வீட்டில் தான் போய் எங்களுக்கு ரெண்டு பஸ், லேடிஸ் தனியாக ஜென்ட்ஸ் தனியாக.
ம், ம்.
அவங்க வீட்டில் இட்லி சுட சுட அருமையான சாப்பாடு சாப்பிட்டு, அப்போ ரஜினி சாருக்கு இந்த ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஓகே. <laughs> ம், ம், ம்.
அந்த சமயம் கூப்பிட்டேன், என்னடா ஊருக்கு வரணும்னு இப்படி பண்ணிட்டியா?
ஓ! சரி, சரி. <laughs>
இல்லைங்க அப்படின்னு. அது வள்ளுவர் கோட்டத்துக்கு தான் இந்த மாதிரி ஜாக்கிரதை, ஆர்டிஸ்டுக்கு முகம் ரொம்ப முக்கியம், ஜாக்கிரதை அப்படின்னா அப்போ தான் அந்த மார்க் இருக்கும்.
ம்.
நீங்கள் அந்த சமயம் தான் அதாச்சு அப்படின்னா.
ஓகே, ஓகே.
கமல் சார் கூட ஏதோ ஊருக்கு போயிட்டார் போல, எல்லாம் வந்திருப்பாங்க எல்லாமே.
ஓ!
சரி சரி உடம்பு பார்த்துக்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். போயிட்டு அங்கே நடிச்சுட்டு அவருக்கு கூட நடிச்சு அப்போ கிரிக்கெட் விளையாடுறோம் நிறையா, இந்த மாதிரிலாம் பண்ணோம். அதெல்லாம் ரொம்ப என்டர்டைன்மெண்ட். எல்லா ஆர்டிஸ்டோட நான் தான் போய் முன்னாடி நிற்பேன்.
மறக்க முடியாது எல்லாமே. <laughs>
அந்த கையில் இருக்கிற போட்டி அது இதெல்லாமே ஃபோட்டோவில் இருக்குது, பேப்பர்லாம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து கிரிக்கெட் விளையாண்டோம் நேரு ஸ்டேடியத்தில். அப்போது இங்கே கிரிக்கெட்லாம் விளையாண்டு இந்த மாதிரி டொனேட்காக நாங்கள் பண்ணி கொடுத்தோம் நிறைய.
ஓகே, ஓகே.
அப்போல்லாம் பண்ணுறோம். ஆனால் எங்கள் நடிகர் சங்கம் மூலமாக நிறையா நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் கொடுப்பன இருக்கணும் அந்த மாதிரி. அப்போது அந்த மாதிரி இருந்தது.
மக்களை நடிகர் திலகம் அவங்க தான் தலைவர், சுந்தரராஜன் சார், வி கே ராமசாமி அவங்க இருப்பாங்க.
ம். ம், ம், ம்.
அப்புறம் அந்த சமயம் புரட்சி தலைவர் முதல்வர் ஆன சமயம் வந்திருந்தாங்க.
ஓ! சரி.
வந்து எங்கள் நடிகர் சங்கத்துக்குலாம் இது பண்ணாங்க. அப்பா பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. இதுல ஏன் சொல்றேன்னா அந்த அந்த தருணங்கள் நிச்சயமா ஒரு பொக்கிஷம் தாம்மா. இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் அப்பா கிடைக்கல, அதெல்லாம் நான் பண்ண பாக்கியம் தான் சொல்லுவேன்.
சரி கிடைக்கல.
அது நடிப்பு அந்த சினிமாங்கிற அது அந்த இதுல இருந்தோம் நாங்க.
ஓகே.
அப்புறம் என்னைக்கு சினிமா வந்து ஒரு ஸ்டுடியோ விட்டு வெளியே வந்தது மாறிடுச்சு.
ம்.
இப்ப அது அதுக்குன்னு இப்போ ஒர்க் ஷாப்னா அங்கதானே இருக்கணும், ஒரு ஸ்கூல்னா இங்க, கல்லூரினா அங்க. அப்ப நம்ம சு படப்பிடிப்புனா ஸ்டுடியோ தளத்துல தான் இருக்கணும். அது வெட்ட வெளியுமா வந்த உடனே இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே.
அதாவது ஒரு பிரதர் சொல்லுவாங்க, இவன் சரியாயிட்டா பியூட்டி பார்லர் நாரி போச்சுன்ற மாதிரி.
அந்த
அந்த மாதிரி நாங்க வந்துட்டோம்.
ஓகே.
சினிமாவே இதாகி இப்போ ஓடிடிங்கிற மாதிரி ஒரு இதுல வந்து இப்ப திரையரங்கத்துலயும் சினிமா வர முடியாம ஆயிடுச்சு இல்லம்மா. இப்ப கையில வந்துருச்சு, கை இதுலயே நம்ம பாக்குற மாதிரி வந்தது. அப்ப அந்த மகத்துவம், அந்த சினிமான அந்த பிரம்மாண்டம், அந்த திரையரங்குல போய் பார்த்துக்கிட்டு அந்த கடலக்காய் உடைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இல்லையா, பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு, ஆஹ் திருவிழா, ஆஹ் அதுதான் ஒரு சினிமாவுக்கு போறதுன்னு ஒரு விசேஷம் இல்லையா.
ம், ம். அது ஒரு திருவிழா தானே மேம். அப்ப இருந்தா அவங்களுக்குலாம் ஒரு படத்துக்கு போறோன்றது. ஆ அதுதான், அதுதான்.
வந்து சினிமா போற சினிமா ஸ்கூலுக்கு கூட போக மாட்டோம், சினிமால அவ்வளவு ஜாலியாச்சு.
<laughs> அது ஒரு எக்ஸைட்மென்ட் தானே மேம்.
அவ தூங்குறாள தூங்கிட்டு சினிமாக்கு நம்ம நம்ம போயிட்டு வந்தோம். ஆஹ் நான் எங்க தூங்கல எந்திரிச்சு அந்த மாதிரி.
<laughs>
அப்ப அந்த இதுதான் இருக்குமா, அந்த மாதிரி போய் பார்த்தோம். அது அந்த உண்மையான இது தெரிஞ்சு எங்க அம்மாட்ட நான் சொல்லுவேன், அம்மா அழுகிற சீன் வந்து அழக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அப்படி எங்க அம்மா புசு புசுன்னு அழுவாங்க, அப்படிலாம் பண்ண. அதனால நான் சொல்லி இதுக்குன்னே போவேன், எங்க அம்மா கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இது அந்த ஏஜுக்கு அம்மா ஏஜ் நான் வரும்போது அப்பதான் தெரியுது அந்த மாதிரி படம் வந்து நமக்கு ஒரு பேத்தாக்ஸ் வருது.
சரி. ம்.
சின்ன வயசுல தெரியல, இப்ப அந்த அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அந்த அழுகை வருது.
ம்.
அப்ப நாம எங்க அம்மாவை எப்படி சொன்னோம், இப்ப நாம அந்த மாதிரி ஆயிட்டோமே அப்படின்னு சொல்றோம்.
ஓகே.
அதுதான்மா அந்த அந்த இதுல அந்த ரியாலிட்டி அதெல்லாம் இன்னைக்கு இல்லை.
இல்ல.
இன்னைக்கு வந்து எந்த தேட்டருக்கு போனா இதை கொண்டு வரக்கூடாது, பண்ணக்கூடாது அப்படி.
ம்.
ஈவன் தண்ணி கூட என்ன ஃபிளைட்ல போற மாதிரி தண்ணி கூட கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க. ஆனா அன்னைக்கெல்லாம் நம்ம கடலக்காய் வாங்கிட்டு போவோம், எல்லாம் எழுத படம் நகைப்படம் அது இது எல்லாம் வாங்கிட்டு போய் சாப்பிடுவோம், படம் பார்த்துட்டே சாப்பிடுவோம்ல.
இப்ப அது இல்ல.
இப்ப அதெல்லாம் இல்ல, அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமா. அதனாலதான் படங்கள் அவ்வளவு சக்சஸ் ஆச்சு.
ம்.
மூணு வருஷம் ஒரு படம் எடுத்தாலும் அது வந்து முந்நூறு நாளைக்கு மேல ஓடும்,
ஆ அப்போ இருநூறு நாள், முந்நூறு நாளா ஓடிருக்கு. பட் இப்பலாம் ரெண்டு வாரம் தாண்டுனாவே வந்து இது ஒரு <chuckles> மூணா மூணாவது நாளே வந்து வெற்றி விழா கொண்டாடுறாங்க மேம்.
ஓடுமே. எப்ப ஒரு வாரம் வந்து நீங்க வந்து வெற்றி விழான்னு ஒரு நாள்லயே சொல்லிடுறோம். அதுதான் அதுதான் சொல்றேன், இன்னைக்கு ஏதோ சுட சுட அந்த மாதிரி. ஆனா அன்னைக்கெல்லாம் அதெல்லாம் கிரேட்மா நிச்சயமா.
அதே மாரி இன்னொரு ஏன்னா நீங்க ரெ- மக்கள் திலகம் அண்ட் நடிகர் ரெண்டு பேரும் நடிச்சிருக்கீங்க. ரெண்டு பேரோட நடிப்பு ஏதாச்சும் எப்படி ப்ரிப்பேர் ஆவாங்க மேம்?
ஆமா.
ஏதாச்சும் டிஃபரன்ஸ் இருக்குமா அவங்க ரெண்டு பேருக்கும்? இப்போ ஒரு சீன் அப்படின்னா எம்ஜிஆர் சார் எப்படி ப்ரிப்பேர் ஆவாரு அண்ட் சிவாஜி சார் எப்படி ப்ரிப்பேர் ஆவாரு மேம்?
ஆஹ் நான் வந்து தலைவர் கூட அந்த ரெண்டு சீன் தான் டைலாக்கு, அதனால சாங் தானே அதை கேட்டுட்டு அவங்க பண்ணுவாங்க.
ம், ம். ஓகே, ஓகே.
பட் நடிகர் திலகம் வந்து எப்படின்னா அவர் டைலாக்கை படிக்க மாட்டார், ஸ்கிரிப்ட் வாங்குவாங்க, படுறா அப்படின்னு அசிஸ்டன்ட் படிக்க சொல்லுவாங்க.
ம், ம். ஓகே. கேட்டுட்டு நடிக்க ஓகே.
ஆ அதை அப்படியே மனசுல பதிய வச்சிருவார், அவ்வளவுதான், உடனே டேக் எடுத்துருவார்.
ஓ!
அதெல்லாம் கிரேட்டுமா. அதெல்லாம் வந்து நமக்கெல்லாம் அது, ஏன்னா அவங்க நாடகத்துல இருந்தனால அந்த மனப்பாடம் பண்ணி பண்ணி, ஏன்னா மனப்பாடம் பண்ணி தானே பேசணும்.
ம், ம். ஓகே, ஓகே. ம், ம்.
இப்போ கியூ மட்டும் தான் எடுத்து கொடுப்பாங்க, அந்த ப்ராமிட்டிங் இது கியூ எடுத்து கொடுப்பாங்க. இந்த டைலாக் அப்புறம் நீங்க பேசணுங்கிற மாதிரி ஃபுல் டைலாக் சொல்ல மாட்டாங்க.
இல்ல ஓகே. ம், ம்.
அதனாலதான் இன்னைக்கு வந்து ப்ராமிட்டிங் வந்துருச்சு. இன்னைக்கு சினிமாக்கே ப்ராமிட்டிங் வந்துருச்சு.
வந்துருச்சு மேம்.
பட் வாங்கி காதலை வாங்கி நம்ம பேசணும்.
பேசணும்.
ஒரு தடவை தான் நமக்கு சொல்லுவாங்க. காதலை வாங்கி பேசும்போது அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பாவம் அந்த சொல்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். என்னுடைய டைலாக் சொல்லணும், அவரோட கியூ சொல்லணும், இதெல்லாம் வாங்கி வாங்கி எல்லாமே இன்னைக்கு ரொம்ப இதுதான்.
அ.
சும்மா சொல்லுறதுல டேலண்ட் உள்ளவங்க தான் நம்ம பண்ணுவாங்க இன்னைக்கு. பட் அன்னைக்கு வந்து நாங்கள் மனப்பாடம் பண்ணி தான் பேசணும். இப்போ நான் பேசின டைலாக்லாம் லைவ் மாதிரி தான்.
ம். அந்த மனப்பாடம் பண்ணது இன்னுமே ஞாபகத்துல இருக்கு.
இன்னைக்கு எனக்கு இருக்கே அது வந்து அது இங்கே மட்டும் இல்லை, நாங்கள் வந்து டப்பிங் இன்னைக்கு மாதிரிலாம் அப்பெல்லாம் ஈஸி கிடையாதுமா.
அதுதான். ம்.
ஃபுல் ரோலிங்.
ஓன் வாய்ஸ்ல பேசணும்ல மேம் அப்ப?
ஆமாம், ஓன் வாய்ஸ். ரெண்டாவது ஃபிலிம் தேட்டரில் தான் படம் போடுவாங்க.
Okay, okay.
தேட்டரில் பிரம்மாண்டமாக இருக்கும், பின்னாடி வந்து படம் ஓடிட்டே இருக்கும்.
ம், ம்.
அந்த லூப் சேஞ்ச் பண்ணுவீங்களா? பண்ணாதீங்க. என்ன எவ்வளோ நேரம் ஆகுது? இல்லைங்க கார்பன் சேஞ்ச். அப்போ Carbon change பண்ணுவாங்கல்ல, அப்போ கொஞ்ச நேரம் இதாக இருக்கும்.
ம், ம். Okay, okay. ஆ.
அப்போ அதை பார்த்துட்டு மைனூட்டாக பேசிடணும், ஒரே டேக், இல்லைன்னா மறுபடியும் ரிவைண்ட் பண்ணணும்.
ஓ! ஓகே.
அந்த மாதிரி இன்னைக்கு அப்படி இல்லையே
நெறைய ஃபெசிலிட்டீஸ் வந்துடுச்சு.
அப்படின்னா இன்னைக்கு அவ்வளவு அட்வான்ஸ் வந்துருச்சு.
<laughs> வந்துடுச்சு. ம், ம்.
நான் தப்பு சொல்லலை. பட் இது என்னன்னா அன்னைக்கு இருந்த அந்த இது இல்லைங்கிற ஹார்ட் ஒர்க் நெவர் ஆம்சிங் தெய்வம் சொல்லுவாங்க.
ஓகே, ஓகே. புரியுது, புரியுது.
அந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் அதுக்கு ஒரு மகத்துவம் இருக்குமா, எந்த ஒரு தொழிலுக்கும் சொல்றேன். இல்லைன்னு வந்து நம்ம சர்வசாதாரணம் ஆயிடுச்சு. இப்ப ட்ராக்குங்கிற ஆயிடுச்சுல்ல. நீங்க அன்னைக்குலாம் இசையமைப்புன்னா வந்து எல்லாமே இருக்கும் இருக்கும் அந்த இசையமைப்பெல்லாம் அதே மாதிரி வந்து கரெக்டா கண்டக்ட் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க பாட்டு, இவங்க வயலின், அது இதுன்னு சொல்லி இருக்கும்போது கரெக்டா சிங்காச்சு. அப்போ இன்ஜினியர் சார் கரெக்டா லெவல் பண்ணி அந்த வாய்ஸ் நம்ம கேட்டோம், அந்த லிரிக்ஸ் நமக்கு புரிஞ்சுது.
ம், ம்.
இன்னைக்கு அப்படி இல்லையே, தனி ட்ராக்கு.
ம். இன்னைக்கு அந்த பாடல்
சார் நீங்க மட்டும் பாடிட்டு போயிடுங்க சார். இப்போ அதுக்கு ஒரு அசிஸ்டன்ட் ட்ராக் எடுத்து கொடுத்துட்டு அவங்க பாடுறாங்க. இப்போ அப்படி ஆயிடுச்சு.
ம்.
அப்போ நமக்கு ஓவர்லாப் ஆயிடுது. இப்போ என்ன பாடுறாங்க, என்ன மீனிங்கு, என்ன லிரிக்ஸ்னு தெரியல இல்லம்மா, மர்ஜ் ஆயிடுச்சு.
ஓகே. அதுதான்.
சொல்றேன், அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு காலத்துக்கு அப்படிதான் பண்ணணும், வேற வழி இல்லை. பட் அன்னைக்கு எல்லாமே இருந்தது. அன்னைக்கு எல்லாமே இருந்தனால பிரம்மாண்டமா இருந்தது. திரையுலகமே நமக்கு ஒரு பிரமிப்பு.
<laughs>
இன்னைக்கு நாங்க தேவலோக கன்னி மாதிரி தான் தெரிவோம் அன்னைக்கு.
ம், ம். அந்த காலகட்டத்துல.
ஆமா, நான் எங்க ஊருக்கெல்லாம், ஆமாம்மா, நான் ஊருக்கு போவேன்.
ஹீரோன்றது பெரிய விஷயம் தாங்க. அவங்கள பார்க்கிறதுன்றது வந்து
அந்த சின்ன பிள்ளையில எங்க ஊர் பண்டிகைக்கு போனேன்னா, ஏ சினிமா நடிகை புள்ள வந்திருக்குது, அட அந்த புள்ள நடிச்சது இல்ல, அந்த புள்ள வந்திருக்குதாமா.
ஆ அந்த ஒரு
எங்க அக்கா வீட்டுக்கு போனா நான் வெளியே வர முடியாது, சாமி கூட போனா கூட்டம் வந்துடும்.
<laughs>
அட தள்ளு அந்த புள்ளி பாப்போம்.
<laughs>
அது எனக்கு சந்தோஷம்.
ஆ, ஆ, ஆ.
பட் இருந்தாலும் நம்ம ஃப்ரீயா சாமி கும்பிட முடியாது, ஃப்ரீயா அக்கா வீட்டுல பிரிவிஸ் இருக்காது, சாப்பிட முடியாது, பண்ண அந்த பிள்ளை எங்க கூப்பிடுங்க, ஆனா பாக்குறதுக்கு எங்கிருந்து ஓடி வந்திருக்கிறோம், நீ இன்னும் காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படிம்பாங்க.
ஆ அந்த ஒரு பிரைவசி இதுவாகுதுல்ல மேம். <chuckles>
அந்த அந்த கிராமத்து மண்ணோட அந்த வாசனை.
ஆ.
ஆனா இன்னைக்கு அப்படி இல்லம்மா, சர்வசாதாரணமாயிடுச்சு. அதான் அவங்க தான் அங்கதான் பாத்துருக்கோம், இங்கதான் இங்க ஷூட்டிங் இருக்குது, இங்கதான் இருக்குது.
ஓ!
அது ஒரு இருக்கணும், அந்த இதுதான் இப்படித்தான் இருக்கணும்னு இருக்கும்.
ம். ஓகே.
ஒரு மூடி இருக்கிற வரைக்கும் தான் நம்ம மரியாதைம்மா.
மரியாத.
நீ திறந்துட்டா நத்திங், ஒண்ணுமே கிடையாது. இல்ல இப்ப கையிலேயே எந்த எந்த கையில என்ன இருக்குது கண்டுபிடின்னு சொல்லுவோம்.
ம்.
அப்ப இருக்கிற அந்த இதுதானே அந்த மாதிரி இருந்தது அந்த உலகம்.
அதுல ஆ.
எனக்கெல்லாம் நிஜமாவே சந்தைன்னா சந்தையா இருக்கும், ஹோட்டல்னா ஹோட்டலா இருக்கும். நீங்க எங்க வீட்டு வெளியில பாருங்க, ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
ம். ம், ம், ம்.
தலைவர் சொல்லுவார்ல, இத்தனை இது வேணும் அது வேணும். அப்போ சொல்லுவாருன்னா மறுபடியும் முதல்ல இந்த ஒரு டைலாக் அது இப்படி வச்சுட்டாங்க ஆச்சுங்களா.
<laughs> ஓகே. ஆ, ஆ.
என்ன நான் இப்பதானே வந்தேன், ரெண்டு இட்லி ஒரு காப்பி கேட்டேன் அப்படிம்பாரு. ரெண்டு இட்லி ஒரு காப்பிக்கு ஆறு ரூபாயா? அப்ப இதெல்லாம் யார் சாப்பிட்டு? இதெல்லாம் நானா சாப்பிட்டேன். ஒரு பயந்தாங்குழி இல்லையா?
ம், ம், ம்.
அப்போ அதுக்கு அந்த டைலாக் போட்டிருப்பாரு. டைலாக், சே சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம வந்துட்டாங்க, இது எவ்வளவு தான் தாயத்திற்கு கொடுத்த சமாளிச்சுக்கலாம். பட் அதான் அவங்க கொடுத்துருவாங்க, அந்த காசு கொடுத்துறாங்க.
அ, அ, அ. ஓகே.
பட் அது நினைக்கிறாரு பாருங்க.
அந்த நேர்மையா இருக்கணுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆஹ் அந்த நேர்மை நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம், இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற போது அந்த திருட்டு நடக்குது, ஓடி போய் பிடிச்சிறாரு.
சரி பண்ண ஆ. ம், ம், ம்.
பட் அவருக்கு உண்டாத அண்ணன் கொடுத்துறாரு, அது வேற விஷயம். ஆனா நினைக்கிறாரு பாத்தீங்களா, நினைக்க வைக்கணும்.
அதுதான். ஆ.
ஆஹ் அதுதான் வந்து இன்னைக்கு ஆடியன்ஸ் பார்க்கும்போது ஏன் நாமளும் அந்த மாதிரி செய்யணும், அந்த மாதிரி வரும்.
ம்.
நான் இன்னைக்கு என்ன சொல்றேன்னா, நீங்க பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டாமா, அவருடைய பாட்டுகளை ஒன்னொன்னு கேட்டாவே போதும்.
எம்ஜிஆர் சாரோட.
தலைவர் பாட்டை நீங்க கேட்டீங்கன்னாவே, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பினால. உண்மைதான், இன்னைக்கு கைகளை நம்பிதான் சரித்திரமே இருக்கு. இன்னைக்கு இளைஞர்கள் தானே முதுகெலும்பு நம்ம நாட்டுக்கு.
ம்.
அப்ப இளைஞர்கள் எங்க? நீங்க ஸ்பீடா போற பைக்ல காட்டுறது இளைஞர்கள், இந்த நாட்டை காக்கணும்ல.
ம்.
உங்களையே நீங்க காக்க முடியல, நாட்டை எப்படி காப்பீங்க? இதுதான் அன்னைக்கு அதை சொன்னார்.
ஆ.
ஆளும் வளரணும் அறிவு வளரணும், அதுதான் வளர்ச்சி, உன்னை ஆசையோடு ஈன்றவனுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சினார் இல்லைங்களா?
அதுதான் வளர்ச்சி.
விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், தவறான பேருக்கு நீர் வழிகாட்ட வேணாம். விழி போல நம்ம மொழி, நம்ம மொழி தமிழ் இல்லையா?
ம்.
அப்ப கண்ணை எப்படி பாதுகாக்கிறோம், அந்த மொழியை காக்கணும்னாரு.
மொழிய
இன்னைக்கு எங்க போயிடுச்சு மொழி? இப்ப நாம இந்த மாதிரி இன்டர்வியூல பண்ணும்போதுதான் தமிழ் மொழி பேசுறோம்.
ம்.
இல்லைன்னா what's the meaning this, I don't know அப்படிங்கிறாங்க.
அது இப்போ ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு மேம். இங்கிலீஷ்ல பேசுறது.
ஆஹ் தமிழ்ல வந்து what's the meaning of this அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன், நீ அழகா தமிழ் பேசுவாங்க, அற்புதமா பேசுறாங்க.
ம்.
நீ தமிழ் பெண் தானே, தமிழ்ல பேசாத உனக்கு அந்த பாராட்டு இங்கிலீஷ்ல பேச என்ன கிடைக்க போகுது? அப்ப அந்த மொழிக்கு தான் நீ கொடுக்குற மரியாதை. நம்ம மொழி வளருமா?
ம். வராது.
நீ வளர்க்கிற வளர நம்ம மொழி வளர்ந்துட்டு தான் இருக்கும், அது வேற விஷயம். இருந்தாலும் இல்லையா, நம்மளை வாழ வைக்கிற மொழி நாம வாழ வைக்கணும் இல்லையா? இது இந்த தமிழுக்குரிய சிறப்புமா. நீங்க எந்த மொழியில கிடையாது, தமிழுக்கு மட்டும்தான் அந்த எதுகை மோனை, அந்த அந்த சொல் விளையாட்டு.
ம்.
நீங்க கசடத பரணைய நம்ம எரள வள எந்த மொழியில இருக்கு? இதுலதான் இருக்கு. அந்த நம்மளுடைய முருகனுடைய அந்த அரு கண்களும் சிரமும் தான் அந்த பதினெட்டு எழுத்துக்கள்.
ம், ம்.
அழகு, முருகின்ற அழகு இல்லையா?
அது ஏன்னா அந்த நம்ம தமிழ் அவ்வளவு சிறப்பானதுன்னு சொல்ல வரேன்.
ரஜினி சார் ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு, தமிழ் தமிழ்னா தமிழ் வளராது, தமிழ் வளர்ந்தாதான் தமிழ் வளரும் அப்படின்ட்டு.
ஆஹ்
ஸோ அந்த மொழின்றது வந்து
ஆஹ் அது கண்டிப்பா அவரு அதுதான் அந்த மொழி நம்ம பேசுகின்றதுதான் வளர்ச்சி பெறும். நீங்க ஆங்கிலம் படிங்க, நான் வேணாம்னு சொல்ல. ஆங்கிலம் வந்து ஆங்கிலத்துக்காரங்க தான் பேசுறதுதான் பயன்படுத்தணும். நம்ம தமிழ்நாட்டுல ஏன் பேசுறீங்க?
<laughs>
இப்ப நமது மொழி புரியலமா, அடுத்தவங்க நமக்கு தெரியல, அப்ப நீ பயன்படுத்து. அது ஒரு பாலம் மாதிரி. பாலம் எல்லா இடத்துலயும் இருக்குமா? கிடையாது. தண்ணி இருக்கிற இடத்துல தான் பாலம்.
ம்.
நீ அதையே பாதையாக்குனீங்கன்னா எப்படி முடியும்? நம்மளுடைய பாதை இது, நம்மளுடைய பாதை சிறப்பானது. தமிழ்ல இல்லாத எத்தனை, அதாவது இப்ப நார்த் இந்தியன் கூட இங்க நம்ம நாட்டுல இருக்கும்போது முதல் முறை தொன்மையான மொழிமா, கல் தோன்றவில்லை, மண் தோன்றவில்லை, அப்ப தோன்றியது மொழி.
உலகத்தின் முதல் மொழி மேம். சென்ன மேம் தமிழ்.
நம்ம தமிழ் வந்த பிறகு இதெல்லாமே தோன்றிச்சாம். அப்படிப்பட்ட அந்த மொழியை, ஆமாமா எல்லா மொழியுமே இதுல இருந்து வந்ததுதான், இங்கிருந்து தோன்றியவைன்னு ஒரு விளம்பரத்துல வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி நமது மொழியிலிருந்து வந்ததுதான்.
தமிழ்ல தமிழ்ல இருந்து பிரிஞ்சதானே மேம் மத்த மொழிகள் எல்லாமே. ம்.
வாருங்கள், அமருங்கள், தேத்த நீர் அருந்துகிறீர்களா, தங்களுக்கு என்ன வேண்டும் என்று கூறுங்கள் அப்படின்னு த- தமிழ் பேசுறாங்க.
எவ்வளவு இனிமையா இருக்கு மேம் கேட்க.
அதெல்லாம் கேட்கும்போது நமக்கு ஒரு இதா இருக்கு. ஆம் ஆம் பாடகம் வருந்த வேண்டாம், ஆஹ் அந்த இது இருக்கு.
அதனால நம்ம மொழிடா அப்படின்ற அந்த ஒரு பெருமை இருக்குல்ல மேம்.
ஆனா இங்க what you want, do you want coffee or tea அப்படிங்கிறாங்க. ஏன், எதுக்கு? தமிழ் தான் தெரியும்ல, அப்புறம் தமிழ்ல பேசுங்களேன். அது அது என்னமோ அப்படி ஆயிடுச்சுமா. அந்த மாதிரி இது வரைக்கும் பொறுமையா கேட்டு ரசிச்சு நிறைய பேருக்கு நீங்க சொல்லி இந்த நிகழ்ச்சியை நீங்க பெருசு பண்ணணும். அஹ் இந்த உங்க இன்டர்வியூ ரொம்ப சூப்பரா வந்துச்சு மேடம்னு சொல்லணும்.
<laughs> Thank you ma'am.
அதுதான் நீங்க எனக்கு தர்றது. அதே மாதிரி naadhas ரசிக பெருமக்களுக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி.